حي على الفلاح.
அதாவது அடுத்ததாக இதுல ஒரு அழகான ஒரு இதை சொல்லியிருந்தாருண்டா, அட்வைஸை பத்தி ஒரு குறிப்பு சொல்லியிருந்தார். அட்வைஸை பற்றி மின் உசூலின் நசீஹா, மற்றவர்களுக்கு உபதேசம் செய்யக்கூடியவருக்கு சில அடிப்படைகள் சொல்றார். அதுல ஒன்று, லா தன்சஹ் அலா ஷர்த்தில் கபூல், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக உபதேசிக்காதே. வலா தஷ்ஃப அலா ஷர்த்தில் இஜாபா, கட்டாயம் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதற்காக பரிந்துரை செய்யாதே. வலா தஹப் அலா ஷர்த்தில் இசாபா, திருப்பி கிடைக்கணும் என்பதற்காக அன்பளிப்பு கொடுக்காதே. இந்த மூன்றை நீங்க என்ன செய்யக்கூடாது, இந்த நோக்கங்களுக்காக செய்யக்கூடாது. முதலாவது லா தன்சஹ் அலா ஷர்த்தில் கபூல், யாருக்கு நீங்க அட்வைஸ் பண்ணாலும் ஏற்றுக்கொள்ளணும் என்ற நிபந்தனையில் அட்வைஸ் பண்ணாத. நமக்கு அப்படித்தான், நம்ம பெரும்பாலும் நம்ம அட்வைஸ் பண்றதே இல்ல. அட்வைஸ் பண்ணினோம் என்று சொன்னா அவன் ஏற்றுக்கொள்ளாட்டி அவனோட ஃபுல் டென்ஷனா தெரியும், மனுஷனாவன் அப்படின்னு. என்னடா இவர் அட்வைஸ் பண்ணி அவன் ஏத்துக்கலையா, வணங்கிட்டா இவன் அட்வைஸ் பண்ணி அவன் ஏற்றுக்கொள்ளல என்பதனாலேயே சிலருக்கு பெரிய பகம் என்ன செய்யும் வரும். ஒரு வார்த்தை சொன்னா ஏற்றுக்கொள்வான், அனுபவத்தோட தானே சொல்றோம் அப்படி என்று எதையாவது ஒன்று முன்னுரையை சொல்லி என்ன அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக, அது மார்க்க விஷயமா இருந்தாலும் எதாக இருந்தாலும் நாங்க அல்லாட்ட தப்புறதுக்கு தான் என்ன செய்யணும், அட்வைஸ் பண்ணணும். அப்ப நம்ம ஒரு அட்வைஸ் பண்ணி விட்டால் அதுக்கப்புறம் அவன் ஏற்றுக்கொண்டானோ ஏற்றுக்கொள்ளவில்லையோ அதை விட்டுருக்கின்ற. இல்லைன்னா யாரை பாதிக்கும் தெரியுமா? அவனை பாதிக்காது, அவன் நல்லா தான் இருப்பான், அவனோட பாட்டுல வேலை செஞ்சுட்டு யாரை பாதிக்கிறது? இவர். என்னடா நம்ம சொன்னா கேட்கிறான் இல்லைன்னு இவர் பிரஷர்ல தெரியுது. விளங்கிட்டா? நம்ம அதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. லா தன்சஹ் அலா ஷர்த்தில் கபூல், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக என்ன செய்ய வேண்டாம், உபதேசிக்க வேண்டாம். வலா தஷ்ஃப அலா ஷர்த்தில் இஜாபா, யாருக்காக நீங்க ரெக்கமெண்ட் பண்ணாலும் அங்க நான் சொன்னா எடுபடும் என்ற எண்ணத்துல செய்ய வேண்டாம். நான் சொன்னால் எடுபடும் என்கின்ற எண்ணத்துல எங்க போயும் நீங்க ரெக்கமெண்ட் பண்ண வேணாம்ன்றார். அந்த அந்த எண்ணத்துல போய் தான் நம்ம என்ன செய்யறது, அப்ப நம்மளை இவன் மதிக்கல போல இது என்னது ஏற்றுக்கொள்ளலண்டா மதிக்கல போல நம்ம நினைச்சுக்கிறது. அந்த எண்ணத்துல நீங்க என்ன செய்ய வேண்டாம், செய்ய வேண்டாம். வலா தஹப் அலா ஷர்த்தில் இசாபா, அதாவது திருப்பி கிடைக்கும் நம்மளுக்கும் அன்பளிப்பு தருவான் என்ற எண்ணத்துல அன்பளிப்பு கொடுத்தா முடிச்சிடணும். இப்ப நீங்க ஒருத்தர் தொடர்ந்து அன்பளிப்பு கொடுத்துட்டீங்க, அவர்கிட்ட எதுவும் வருது, என்ன முடிவு வருவீங்க? கஞ்சன் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். தானே? நம்ம ஒரு நம்ம என்ன பெருசாவா கேட்டு ஒரு பேனையை தந்தா கூட போதுமானது. அப்படி அந்த நேரத்தை செய்ய வேண்டான்றார். இதை விட நல்லது அவனோட யார் நல்லா நல்லா நெருக்கமாய்ப்பான் தெரியுமா? காலம் ஃபுல்லா அன்பளிப்பே ஒருத்தன் கொடுத்திருக்க மாட்டான். ஆனா இந்த பிரச்சனை அவனுக்கு வராது, அதனால நல்லா இருப்பான். எந்த பிரச்சனை? திருப்பி கிடைக்கலன்றதால நீங்க கோவப்பட்டுருவீங்க. அவன் கொடுக்கவும் இல்லை, திருப்பி கிடைக்கிறத எதிர்பார்க்கவும் இல்லை, நல்லா இருக்கிறான். ரெண்டு பேரும் என்ன செய்யறான், நல்லா இருக்க. இந்த நிபந்தனைகளோடு எதையும் நீங்க என்ன செய்ய வேண்டாம், செய்ய வேண்டாம். மின் உசூலின் நசீஹா என்றார். நீங்க உபதேசத்துல கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பகுதி என்றார். நிறைய விஷயங்கள் இல்லை அப்படி சொல்லிக்கிறாரு. கடைசியாக வந்து அதாவது உபதேசம் விஷயத்துல அந்நசிஹா மர்ரத்தான், அட்வைஸ் எப்ப ரெண்டு முறை இருக்கணும்ன்றார். அட்வைஸ் எப்பயும், அதான் நான் இதுல என்ன புரிஞ்சுக்கொள்ளணும்னா, இது நான் நீங்க சொல்ற அட்வைஸ் மாதிரி இல்ல. எல்லா இடத்துல இருந்துட்டு ஒரு 60 வயசுக்கு போற ஒரு ஆள் ஒரு புக் எழுதினா மார்க் அறிவோட அந்த அனுபவத்தோட உள்ளது. ரெண்டு முறை தான் எப்ப அட்வைஸ் இருக்கணும். ஒன்று ஃபர்துன் வதியானா, மார்க்கத்துல கடமை, அது மார்க்கம் என்பதனால் நீங்க செய்யணும். இரண்டாவது தன்பீஹுன் வ தத்கீர், அவன் மறந்திருப்பான், உணர்த்துறதுக்காகவும் ஞாபகப்படுத்துறதுக்காகவும் நீங்க செய்யணும். அம்ம சாலிசா, மூன்றாம் முறை செஞ்சீங்கன்னு சொன்னா அது கேவலப்படுத்துறேன்னு அர்த்தம் இல்லை. அது ஃபதௌபிஹுன் வ தக்ரீஉன், நீங்க அவனை கேவலப்படுத்துற ஐடியால என்ன செய்றீங்க இருக்கிறீங்கன்னு அவன் என்ன செய்வான். ஃபர்ஸ்ட் ஃபர்துன் வதியானா, மார்க்கம் உங்களுக்கு அட்வைஸ் பண்ண சொல்லி சொல்றீங்க. இரண்டாவது என்ன, தன்பி, உணர்த்துறோம். ஃபதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபவுல் முஃமினீன். அடுத்தது என்ன, இன்னொரு தால ஃபதக்கிர் இன்ன ஃபஅத்தி திக்ரா, பிரயோசனம் அளிக்கும் என்றால் ஞாபகப்படுத்துங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப என்ன செய்யணும், மூன்றாம் முறை போய் ஒருத்தர் இருக்கிறார், சிகரெட் குடிக்கிறவர், ஒரு தடவை கூப்பிட்டு சொல்லி குடிக்காதீங்க மார்க்கத்துல பிள்ளை, ஓகேன்னு கேட்டுக்கிறேன். இன்னொரு தடவை குடிக்கிறது காண்றீங்க, இது குடிக்காதீங்க மார்க்கத்துல பிள்ளைன்றீங்க. மூணாம் முறை நீங்க சொன்னீங்கன்னா உங்களோட இடத்தை நீங்க இழந்து கொள்வீங்க. அப்படின்னா என்ன, அவனுக்கு அட்வைஸ் பண்ற இடத்துல நீங்க இல்லாம போயிருவீங்க. நாளைக்கு உங்களுக்கு முன்கால என்ன செய்வான், குடிக்க ஆரம்பிப்பான். என்னடா எப்ப பார்த்தாலும் நம்மளே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறான்னு சொல்லி முன்னாலே குடிச்சிட்டு நம்ம நீங்க விட்டுருவீங்க. அதுக்கு பிறகு விடுவீங்க. அதுக்கு பிறகு என்னது, ஆஹா நம்மளே மதிக்க ஆரம்பிக்க, நம்ம அவனை கண்டா துஷ்டனை கண்டா தூர விலகிட்டு பழமொழியை யூஸ் பண்ணி என்ன செய்வோம், நம்ம விலகிட்டு இருப்போம். இந்த நிலைமை இல்லாம மூணாவது முறை ஒதுக்கிக்கிறது. ஆனால் உண்மையாக இவருடைய அனுபவத்தை நம்ம எடுத்து பார்த்தோம்னா அது பெரிய ஒரு அட்வைஸ். யாரு சொல்றதை விட்டா ஒரு முறை சொல்லி, ரெண்டாம் முறை சொல்லி, மூணாவது முறை சொல்றதை விட்டால் நல்ல மனுஷன் ஏற்கனவே அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார், இப்ப சொல்றாரு இல்லையன்றது அவனை என்ன செய்யும், நல்லவனா இருந்தா அவனோட உள்ளத்தை வலிக்க வைக்கும். கெட்டவனா இருந்தா நம்ம சொல்லாம இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அவ மூணாவது தரத்துல என்ன சொல்றான்டா, வலைச வரா அதாலிக்க இல்ல தரக்குழு வள்ளிதாம், இதற்கு அடுத்ததாக நீங்க வரம்பு மீறதான் உங்களுக்கு இருக்கும். நம்ம ஹதீஸ்லயும் பாக்குறோம், பனு இஸ்ராயேல் ஒரு மனிதர் என்ன செஞ்சாரு, அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தார், கேட்கல, வரம்பு மீறிட்டாரு. என்ன சொன்னாரு, அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டேன்ட்டார். அவருக்கு கோவம் வந்துச்சு. அட்வைஸ் பண்ண போய் நாங்க நரகத்துல போற மாதிரியான நிலைமைகளை என்ன செய்யும், உருவாக்கும். எனவே எப்பொழுதும் நசீஹத் வந்து அதாவது ரெண்டு முறை தான் இருக்கணும், மூணாம் முறை என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது என்ற ஒரு பகுதியை என்ன செய்யறாரு, சொல்லி காட்டுகிறார்.